என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இன்று இந்த பிரத்யங்கரா தனிமையில் பேச வேண்டும். என் குழந்தையே, நான் கைகூப்பி உன்னிடத்தில் கெஞ்சி கேட்கிறேன். ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்னவென்று உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து கேட்டு உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா கைகூப்பி கெஞ்சி கேட்கின்ற நிலைக்கு என்னை தள்ளிவிட்டது நீதானே. நான் சொன்ன பல விஷயங்களை நீ கேட்டும் கேட்காமலும் விட்டதனால் இன்று உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய அவசர நிலை உன் தாயானவள் எனக்கு வந்திருக்கின்றது. உடனடியாக இதனை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும். இல்லை என்றால் இது உன் வாழ்க்கையை பதம் பார்த்துவிடும். இத்தனை நாளும் இந்த பிரத்யங்கரா உனக்கு சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே நீ எத்தனை தான் கடைபிடித்திருந்தாலும் பல விஷயங்களை நீ கடைபிடிக்காமல் விட்டதுதான் அத்தனைக்கும் காரணம். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை கஷ்டத்திற்கு பிறகு இந்த வாழ்க்கையில் அம்மாவினுடைய வழிகாட்டுதலின் பேரில் நீ பல துன்பங்களை கடந்து வந்திருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது ஒரு அவசரமான விஷயம் நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் நீ ஒரு தவறை செய்து விட்டாய் என்பதுதான் அம்மாவிற்கு மிகுந்த வருத்தம். அதனால்தான் உன் தாயானவள் இன்று உனக்கு அதனை சொல்லிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும், ஆயிரம் அர்த்தங்கள் அதில் மறைந்து கிடக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ நடக்க வேண்டும் அல்லவா? உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்து ஒரு விஷயத்தை சேர்க்கும் பொழுது அதில் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் சொல்பவள் இந்த பிரத்யங்கரா நான் எனும் பொழுது என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளில் உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல், எந்த விஷயத்தையும் யோசித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், என் குழந்தை செய்த தவறை மட்டும் திருத்திக் கொண்டால் போதும். அம்மா கையெடுத்து கேட்கிறாளே, என்ன விஷயமோ என்று நீ நினைத்தாயல்லவா? அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இது அவசரமான ஒரு கஷ்டத்தை தான் கொடுத்து விட்டது. அதனால்தான் இந்த பிரத்யங்கரா உடனடியாக ஓடி வந்து உனக்கு அதனை தெரிவித்து விட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்கிறாயல்லவா? இந்த வாழ்க்கையை பற்றிய பல விஷயங்களை நீ என்னவென்று உணரத் தொடங்குகிறாயல்லவா? அப்படியானால் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொள்.
எதற்காக இப்பொழுது உனக்கு இப்படிப்பட்ட ஒரு முடிவினை இந்த பிரத்யங்கரா எடுக்கச் சொல்கிறாள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களுக்கும் இடர்களுக்கும் நடுவில் நீ சிக்கி தவிக்கின்ற பொழுதெல்லாம் உன் தாயானவள் ஓடோடி வந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். யாருமே இல்லை என்று என் குழந்தை சொல்லி புலம்பிக் கொண்டிருந்த நேரத்தில் உனக்கு உன் தெய்வங்கள் துணை இருக்கிறது என்று சொல்லி இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று அதனை காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை நான் தந்திருக்கின்றேன். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் விட்டுவிடக்கூடாது. சந்தோஷத்தை ஒரு பொழுதும் யாருக்காகவும் இழந்துவிடக்கூடாது என்று உன்னிடத்தில் பல முறை சொல்லி இருக்கின்றேன். உனக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த உறவு ஒன்று உன்னிடத்தில் எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்களை பற்றியே இத்தனை காலமும் பேசிக்கொண்டிருந்தார்கள். நீ என்ன செய்ய நினைத்தாலும் அதை உனக்கு கிடைக்க விடாமல், நீ எந்த விஷயத்தின் மீது ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கக்கூடாது என்பது போலவும் சொல்லி சொல்லி உன் மனதில் எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணங்களைத்தான் விதைத்து கொண்டிருந்தார்கள். நீ நினைக்கலாம், இவர்களின் பேச்சு வழக்கு இப்படித்தான், அதனால்தான் இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று. ஒரு பொழுதும் கிடையாது. எப்பொழுதுமே இதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்று நினைப்பதற்கு அவர்கள் யார்? இப்படித்தான் நடக்கும் என்று சிந்திப்பதற்கு இவர்கள் யார்? உன்னுடைய உண்மையான குணத்தை யாருமே அறிந்திருக்கவில்லை அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான அத்தனை விஷயங்களையும் இவர்கள் உன்னோடு இருந்து கொண்டு தெரிந்து வைத்திருந்தாலும் வேண்டும் என்றே அதையே சொல்லி சொல்லி உன் மனதை காயப்படுத்தினார்கள். என் குழந்தையே, பொதுவாகவே நம்மை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்களை நம்மால் எளிதாக கணித்துவிட முடியாது. இவர்கள் சொல்வதுதான் சரி, இவர்கள் செய்வதுதான் சரி என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் இவர்களோ கடைசியில் நமக்கு சம்பந்தமே இல்லாதது போன்ற பல விஷயங்களை செய்து விடுவார்கள். பல விஷயங்களை செய்து அந்த சிக்கலுக்குள் உன்னை தள்ளி விட்டு விடுவார்கள். ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் சந்தோஷம் கிடைத்தால் உன்னை பற்றி சிந்திப்பதும் இல்லை, உன்னிடத்தில் அதை சொல்லிவிடுவதும் இல்லை. ஆனால் எப்பொழுது ஒரு விஷயத்தில் இவர்களுக்கு நன்மைகள் நடக்கிறதோ அல்லது எப்பொழுது ஒரு விஷயத்தில் அவர்களுக்கு துன்பங்கள் நடக்கிறதோ அந்த நேரத்தில்தான் உன்னுடைய நினைவு அவர்களுக்கு வருகிறது. கஷ்டம் வந்ததும் உன்னை அந்த பிரச்சனைக்குள் சிக்கி வைத்துவிட நினைக்கிறார்கள். வேண்டும் என்றே உன் பெயரை அங்கே சொல்லிவிட எண்ணுகிறார்கள். இதுபோன்ற இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இத்தனை நாளும் உனக்கு இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உனக்கு வேண்டாதவர்களை பற்றி பேசும் பொழுது அவர்களுக்கும் அவர்கள் வேண்டாதவர்களாக இருந்தால் உடனிருந்து கொண்டு உன்னை விட அதிகமாக அவர்களை திட்டுவார்கள்.
அதே நேரத்தில் அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு வேண்டப்படாதவர்களாக இருந்தால் ஒரு பொழுதும் அவர்கள் முன்னிலையில் நீ எதுவும் அவர்களை சொல்லிவிட முடியாது. அப்படித்தான் இவர்களின் பழக்க வழக்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இத்தனை நாளும் உனக்கு பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு வெளிக்காட்டி விட்டார்கள். தான் இப்படித்தான் என்பதனை உனக்கு புரிய வைத்து விட்டார்கள். எந்த அளவிற்கு கீழ்த்தரமாக ஒரு விஷயத்தை இவர்களால் செய்ய முடியும் என்பதனையும் உனக்கு தெரியப்படுத்தி விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் தேவையில்லாமல் இவர்களை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? இவர்களால் உனக்கு எந்த நல்லதும் இதுவரையிலும் நடக்கவில்லை, இனிமேல் நடக்கப் போவதும் கிடையாது. ஆனால் உனக்கு உன்னோடு பேசுவதற்கு யாரேனும் துணை வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் பேசுவதற்கு யாராவது உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அதற்காக நல்லவர்களோ கெட்டவர்களோ இவர்களோடு பழக வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அப்படி நீ நினைப்பது தவறான விஷயம்தானே. அப்படி நீ யோசிப்பது தவறான செயல்தானே. அவர்கள் உனக்கு எந்த வகையிலும் நல்லதை நடத்திவிடப் போவது கிடையாது. அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான நன்மைகளை தந்துவிடப் போவது கிடையாது. ஆனால் பேச வேண்டும், துணைக்கு ஒருவர் வேண்டும் என்பதற்காக ஒரு பழக்கத்தை நீ வைத்துக் கொள்வதில் என்ன நியாயம் இருக்கிறது என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் முழுமையாக தெரிந்து வைத்திருக்கிறேன். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொருவரை பற்றியும் நான் முழுமையாக புரிந்து வைத்திருக்கின்றேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட நேரத்தில் எந்த சுயநலத்திற்காக உன்னை இவர்கள் எப்படி பயன்படுத்துவார்கள் என்பதனையும் நான் தெரிந்து புரிந்து ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இப்படி நான் இத்தனை விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லிய பிறகும் கூட என் குழந்தை, நீ தேவையில்லாது இந்த வாழ்க்கையில் இவர்களின் நட்பை தொடர நினைப்பது நியாயமாகுமா? அம்மா எத்தனை முறைதான் உன்னிடத்தில் சொல்வது? இவர்களோடு பேசுவதனால் உனக்கு ஏதும் கிடைக்கும், கோடி கோடியாக பணம் கொட்டி கிடைக்கும் என்றால் அதை கூட நீ பெறாதே என்றுதான் உன் தாயானவள் சொல்கின்றேன். ஏனென்றால் இது போன்ற மனிதர்களின் உதவியால் உனக்கு கிடைக்கின்ற எதுவும் ஒருபோதும் உன்னிடத்தில் நிலைக்காது. அதற்காக நீ தூக்கி சுமக்க வேண்டிய அவப்பெயர்கள் இங்கு ஏராளமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படிப்பட்டவர்களிடத்திலிருந்து ஒரு விஷயத்தை நீ பெற முயற்சி செய்தாயானால் அதை உன்னை உயரத்தில் உச்சத்தில் அழைத்துச் சென்று அமர்த்தி அங்கிருந்து கீழே தூக்கி விட்டுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அது போன்றுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா சொன்னது போல நான் கையெடுத்து உன்னை கெஞ்சி கேட்பதே இந்த துரோகங்கள் நிறைந்த மனிதர்களையும் சுயநலவாத கூட்டத்தோடும் எப்பொழுதும் பழகாதே என்றுதான். இவர்கள் நாளை உன்னை நடுத்தெருவில் இழுத்துவிட்டு அவமானப்படுத்தி விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க இவர்கள் நினைக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்தை இவர்கள் நடத்திவிட வேண்டும் என்றுதான் எண்ணுகிறார்கள். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். தேவையில்லாது இந்த மனிதர்களினுடைய ஒவ்வொரு செயல்களும் நிச்சயமாக இவர்களுக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த வேதனைகளை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை இவர்கள் மறைத்து விட்டார்கள். இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய பல விஷயங்களை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இப்படியாக நீ எத்தனையோ போராட்டங்களுக்கு பிறகு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைவதை விட உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை இப்பொழுதாவது தெரிந்து கொண்டோமே என்று சொல்லி நீ சந்தோஷப்படத்தான் வேண்டும். என்ன நினைத்தாலும் சரி, இந்த பிரத்யங்கரா சொல்கின்ற வார்த்தைகள் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் பொய்க்காது. நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். நான் உன்னை கையெடுத்து கெஞ்சி கூப்புகின்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய், என்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டாய் என்றால் இப்பொழுதே நீ உணர வேண்டுமல்லவா? இப்பொழுதாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எப்பேற்பட்ட மனிதர்களோடு நாம் பழக்கம் வைத்திருந்தால் நம் அம்மா நம்மை கையெடுத்து கெஞ்சி கேட்டு இவர்களோடு பழகாதே என்று சொல்வாள். என் குழந்தையே, யாரென்று உனக்கு புரியவில்லையா? யாரை பற்றி அம்மா சொல்கிறாள் என்று தெரியவில்லையா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அந்த உறவுகளை ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது. அதுபோல இந்த உறவுகளினால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான துன்பங்களை கொண்டு வந்து தரும் பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் உனக்கு உண்மையாகவே கை கொடுத்த மனிதர்களை எல்லாம் நீ மறந்து விட்டாய்.
நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாயோ என்று சொல்லி அந்த நேரத்தில் பயந்து வேண்டும் என்றே உன் நிலை என்னவென்று சோதிக்க வந்தவர்களை தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருக்கின்றாய். இதுதான் இன்றைய நிலையும் கூட. நமக்கு நல்லது செய்கின்றவர்களை மறந்து விடுகின்றோம். நல்லது செய்கின்றவர்கள் போல நடிக்கின்றவர்களைத்தான் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றோம். இதுவெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இது போன்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களுக்கு ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்காது. எப்பொழுதும் என் பிள்ளை நீ முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கு நீ யாரோடு பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக தெரியாத பெயர்கள், தெரியாத நபர்கள் என்று யாரேனும் உன் பக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை பெற முயற்சி செய்கிறார்கள் என்று வைத்துக்கொள். அப்படி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான பல தீமைகளை செய்தவர், உனக்கான பல விஷயங்களை செய்தவர் இந்த வாழ்க்கையில் உன் அம்மா நான் மட்டும்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா இவர்களை எல்லாம் ஒரு கை பார்க்காமல் விட்டுவிட மாட்டேன். இந்த பிரத்யங்கரா இவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை புகட்டி கொடுக்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன். அதனால் சரியான தருணத்தை நான் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது நீயாகவே அவர்களை தேடிச் சென்று அவமானத்தை தேடிக்கொள்ளாதே என்றுதான் உன் தாயானவள் உன்னிடத்தில் கெஞ்சி கேட்கிறேன். இனிமேலாவது இதையெல்லாம் திருத்திக் கொண்டு தேவையில்லாத மனிதர்களோடு பேசுவதை நிறுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொண்டு நல்லபடியான வாழ்க்கையை நீ வாழத் தொடங்க வேண்டும். சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் கடந்து இவர்களை நாம் பழிவாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. தெய்வத்திடம் ஒப்படைத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் உன் தாயானவள் எனக்கு அது அத்தனை சந்தோஷம். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.